Second டேவோட first round match Keeranur K G K versus Vilapatti. Vilapatti toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சுக்கு ஆறு ஓவர் ரெண்டு ஓவர் பவர் பிளே நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குது.
ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளதால்
கீரனூர் கேஜிகேக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ரீகாந்த் மற்றும் சச்சின் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் கூட ஸ்டார்ட் பண்ண சதீஷ் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் ஸ்ரீகாந்த், நான் ஸ்ட்ரைக்கில் சச்சின். போன பால் ஒரு வைடு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் உடச்சி வந்துச்சு, விட்டடிக்க பார்த்துருக்காங்க. தரையோட தரையாக போயிருக்கு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடுவாங்க. Next one Sachin strike, உடச்சி வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல்ட் பண்ண பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் நல்லா சேவ். இங்கே ஒன்று ரெண்டாக மாற்றிட்டாங்களா? மாற்றிட்டாங்கங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, இதையும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பாட்டிருக்குங்க. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கன். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஸ்ரீகாந்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அப்பு வந்திருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். இந்த ஓவருக்கான முதல் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு சதீஷ். சதீஷோட நெக்ஸ்ட் ஒன் குட் லென்த்தில் இருந்துச்சு, பின்னாடி கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க கீரனூர் கேஜிகே. செகண்ட் ஓவர் போட சரவணா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Appu. Second over first one உடச்சி வந்துச்சு, சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் நிக்கா இல்லைங்க, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுற சரவணன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணியிருக்காரு. இங்கே நோ பால் கொடுத்துட்டாங்க. போன பால் ஒரு no ball. Free hit ball என்ன பண்ணுற பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு லோ ஃபுல் டாஸ் கனெக்ட் பண்ணலாம் தான் சொல்லணும். ஃப்ரீ ஹிட்டாக சேவ் பண்ணிட்டாருங்க இங்கே பவுலர். நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு, இதை அடிச்சிருக்காரு. Chance for one bounce two bounce நல்ல சேவ். இங்கே இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பர் நல்ல சேவ், டாட் பாலாக கன்வெர்ட் பண்ணிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால், சுவிட்சுக்கான ட்ரை கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க அந்த ஃபீல்டர். ஸோ பேட்ஸ்மேன் விக்கெட்லேருந்து வெளியேறாரு இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கண்ணன் வந்திருக்காரு. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு பவுலரே கலெக்ட் பண்ணுறாருன்னு பார்த்தா அவர் எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்னாக வாய்ப்பான்னு பார்த்தா வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ரெண்டு ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கீரூர் கேஜிக்கு. பவர் பிளே ரெண்டு ஓவருமே சிக்கனமாக போட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும் விழாப்பட்டி. தேர்ட் ஓவர் போட அகெயின் ஒரு சரவணன் வந்திருக்காரு. Third over first one Kannan strike, ஒரு ஃபுல் டாஸ் பால் வளைச்சிருக்காரு. தரையோட தரையாக போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க ஓடி இருக்காங்க.
Next one சூப்பராக போட்டிருக்காரு. லோ கெப்டா டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் பேட்டில் நிக்கான்னு பார்த்தா கீப்பர் மிஸ் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கிடைக்குதுங்க. அகெயின் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு Saravanan. Next one full toss ball connect பண்ணியிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டிருச்சு. அங்கே யாருமே இல்லை, கண்டிப்பாக அது பவுண்டரி போயிருங்க. ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் இதை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர். அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல செய்வீங்க. இங்கே ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால். மூணு ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே KEERANUR K G K. Fourth over போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சதீஷ் வந்திருக்காருங்க. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, விலைக்கு போட்டிருக்காரு. Dot ball. First பாலே இங்கே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சதீஷ். சதீஷோட நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு போட்டிருக்காரு. தரையோட தரையாக போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்லா சேவ். இங்கே ஒன்று ரெண்டாக கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்துச்சு, விலைக்கு போட்டாரு, கீப்பரே கலெக்ட் பண்ணிட்டாரு. Dot ball. ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு சதீஷ். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, இன்சைட் ஏஜில் கீப்பரை கலெக்ட் பண்ணிட்டாரு. Dot ball. நாலு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க KEERANUR K G K. Fifth over போட தங்கபால் வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் straight to straight bowler miss பண்ண சான்ஸ் ஃபோர். நல்ல செய்வாங்க இங்கே சதீஷ். ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் விலக்கி போட்டிருக்காரு, ஒயிட் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. Chance four one bounce. ரெண்டு பேரும் மிஸ் பண்ணி அங்கே மிஸ்ஃபீல்டில் பவுண்டரி போயிடுச்சுங்க.
நாலு ரன்கள்.
ஸோ அடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு போட்டிருக்காரு, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி dot ball. Next one yorking லென்த்தில் straight to straight bowler miss பண்ண அங்கே சதீஷ் மிஸ்ஃபீல்ட் பண்ணாலும் நல்லா சேவ் பண்ணிட்டாரு. ஆனால் அதை யூஸ் பண்ணி இங்கே கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball straight to straight அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர். நல்ல டேக்கன் அங்கே சதீஷ். ஸோ விக்கெட்லேருந்து வெளியேறாரு பேட்ஸ்மேன்.
ஃபிஃப்த் ஓவரோட லாஸ்ட் ஒன். நீ பேட்ஸ்மேனா எங்கள் பசுமலைப்பட்டி குட்டி இன்சைட் ஜெய் வந்துச்சு. பிகேந்திர சம்பள சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அது எப்படிச்சும் சிங்கிளாக தான் இருக்கும், சிங்கிள். அடுத்த ஓவர் போட எங்கள் சரவணா சைக்கிள் இருக்கிறது குட்டி. ஃபுல் டாஸ் பால் கெட்டியாக அடிச்சார் மிட் விக்கெட்டில். ஆனால் சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க. அங்கே ஃபீல்டர் நான் கெட்டியாக பிடிக்கிறாங்க மாதிரி பிடிச்சிருக்காரு. ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு அங்கே ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். சிங்கிளாக டபுளுக்கு கால் பண்ணி ஓடிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. கரெக்டாக கால் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு நான் ஸ்ட்ரைக்கர். அதன் காரணமாக இங்கே ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் பல்ல டாட் பாலாக மாதிரி இருக்குது. டாட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் போயிருக்கு. ரெண்டாவது ரன்னு ஓடினா ரிஸ்க்காக தான் இருக்கும். இங்கே அடித்து பார்த்தாரு, ஆனால் உள்ளே வந்துட்டாருங்க தெளிவா. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லக்கில். கண்ணன் பேட்லேருந்து பவுண்டரிக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் இருக்காங்க பின்னாடி. நல்லா ஸ்டாப். ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க இங்கே ஃபாஸ்ட்டாக. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வெரிசன் மேஜிக்கலாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக இங்கே டாட் பால். டாட் பாலோட இங்கே இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க KEERANUR K G K. முப்பத்தி ஆறு டார்கெட் ஃபார் விழாப்பட்டி. மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் செகண்ட் இன்னிங்ஸில் செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓனி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது முகில், நான் சைக்கிளாக மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Viswa. Ball to ball match. So முதல் ரெண்டு ஓவர் சிக்கனமாக இருந்துச்சுன்னா மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் டாட் பாலாக போட்டிருக்காரு. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பேக் டு பேக் ரெண்டு ஒய்டுக்கு அப்புறம் செகண்ட் பால் ரீபால் ட்ரைவ் ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பு பேட்டில் பால் அப்படிங்கிற பட்சத்தில் not out, dot பாலாக கன்வெர்ட் ஆகுது. பேக் டு பேக் ரெண்டு dot ball. Next one step out பண்ணி போனார். காலில் தான் பட்டிருக்கு. லெக் பையில் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா வந்துச்சு. பால் குத்துன இடத்துலேருந்து எம்பவே இல்லை. ஒன் மோர் குட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம் இங்கே விஸ்வா. டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் பிகே இந்த ஸ்டம்பில் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். ஃபுல் டாஸ் பால் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? ஃபீல்டர் பாலுக்கு போறாரான்னு பார்த்தா ஃபீல்டரால் போக முடியல. பவுண்டரி போயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி முகில் பேட்லேருந்து வந்திருக்கு. செகண்ட் பவர் பிளே ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே Sathyamangalam express Kavi. Slower variation தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு இருந்துச்சு, ஆனால் கீப்பர் பிடிக்க முடியல. பின்னாடி பவுண்டரி போகாது. பாலோட வேகம் கம்மியாயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் விரட்டி எடுத்துருவாங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இங்கே.
Next one defence mind set. குறைவான ரன்னு தான் டார்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் தப்பான பால் அடிச்சுட்டு மற்ற எல்லா பாலும் தரையில் ஆடலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு single. Next one Mugil on strike. Chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. நல்லா டேக்கன். ஒரு சீனியர் கரெக்டாக நான் கேட்சை பிடிக்கிறேன் அப்படின்னு லிமிட் கேட்டு தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு அங்கே கண்ணன். ஸோ ப்ரெஷர் ஆகலை, எவ்வளோ ஹைட்டு போயிருந்தாலும் தெளிவான கேட்ச், நல்லா ஃபீல்டிங், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். முகிலோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, விக்கெட்டுக்கான அப்பீல். ஆனால் not out தான் கொடுப்பாங்க, ஏன்னா பேட்டில் படலை. டாட் பால். ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு. ஸோ கேஜிகே இங்கே பவுலிங்கில் ஸோ நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். பவர் பிளேயில் பால் டு பால் ரன்னுக்கு பவர் பிளேயில் பால் டு பாலுக்கு போட்டிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் குட்டி ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்டார். சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் தெளிவாக நின்னாங்க, போஸ்டாருங்க. ஸோ உடச்சி போட்டது தப்பாக இருந்தாலும் அங்கே ஃபீல்டர் வச்சு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக தான் இங்கே விக்கெட்டாக மாதிரி இருக்குது. நீ பேட்ஸ்மேனா எங்கள் சதீஷ் குட்டியோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டினாரு. கீப்பர் பிடிக்கலனாலும் பிகைந்த சம்மில் இருந்த ஃபீல்டர் பிடிச்சிட்டாங்க. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க ரெண்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ், நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆனில். அங்கே ஸ்ரீனி இருக்காரு ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். தெளிவாக போட்டிருக்காரு ஓடிக்கோட்டை வரசி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே விரட்டி போனாங்க. ரெண்டுங்க. மூணு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கும் பதினெட்டு தான் அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் கவி. இந்த ஓவர் கவி போட்டால் அவரோட ஸ்பெல் இங்கே கம்ப்ளீட் ஆகும். இதுக்கு முன்னாடியும் ஒரு ஓவர் போட்டிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே பாயிண்டில் சச்சின் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதுக்கப்புறம் விரட்டி போய் பாலை போஸ்டாரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஒரு misunderstanding, chance for not out கொடுத்துருக்காங்க. கவியோட second one drive mind set, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் சிங்கிளாக தான் இருக்கும். சிங்கிள். உடச்சி போட்ட பால் ரொம்ப லோ கேப்டாக வந்துச்சு, கீப்பர் பிடிக்கல. அதுக்கப்புறம் சுதாரிச்சுட்டாருங்க. தேக்கி போட முடிஞ்சு ரொம்ப லோ கேப்டாக வந்த காரணத்தினால. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக எடுத்தார் பேட்டையும். அங்கே சீனி இருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? மிஸ்ஃபீல்டு பண்ணி பவுண்ட்ரி போயிடுச்சுங்க இங்கே. ஸோ ஃபீல்டர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கணும். இந்த இடத்துல நல்லா போட்டு இருக்க பவுலருக்கு தப்பு பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்புக்கான ட்ரை, ஆனால் தெளிவாக மீட் ஆகலை. சிங்கிள். ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அல்ல ஸ்டாப் ரெண்டு. லாஸ்ட் ஒன் மோர் நசுக்கிட்டாருங்க அந்த இடத்துல போட்டு. சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேக்கப் கரெக்டாக போயிட்டாரு சச்சின் ஃபாஸ்ட்டாக.
நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க பன்னெண்டுக்கு ஒம்பது. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு, அதன் காரணமாக இங்கே கார்ட் சேஞ்ச். ரிமைனிங் இருக்க பாலுக்கு எட்டு அடிக்கணும். First one ரீ பால், டிஃபென்ஸ் மைண்ட் செட் தெளிவாக ஆடி இருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க, கரெக்டு போய் சூப்பராக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க கண்ணன். சிங்கிள். போன பால் ஒரு டாட்டு, பத்துக்கு ஏழு. ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பால் ஒம்பதுக்கு ஏழாக மாற்றிட்டாரு இங்கே Sachin. Next one chance for wide. Next one one more slower ball, chance for long on like வாய்ப்பா போஸ்டாருங்க இங்கே நல்லா டேக்கன். ஸோ பார்க்கலாம் இந்த கேட்சோட இங்கே மேட்சை மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களா கேஜிகே. நீ பேட்ஸ்மேனா இங்கே வசந்த் தெளிவாக தட்டியிருக்காருங்க. ஸோ மேட்சுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் வசந்த் வெரைட்டி ஃபாஸ்ட்டாக போனார் ஸ்ரீனி, ஆனால் அதுக்கு முன்னாடியே ஓடியாண்டார் எங்கள் பேட்ஸ்மேன். இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் முக்கியமான பால். விக்கெட்டா இல்லைன்னாலும் இங்கே கீப்பர் துரிதமாக வேலை பார்த்துட்டாரு. விக்கெட். கடைசி ஆறு பாலுக்கு நாலு அடிக்கணும். கடைசி ஒரு படம் எங்கள் விஸ்வா ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டாருங்க. எங்கள் விக்கெட்டு ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட்டோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெமினி இருக்க அஞ்சுக்கு நாலு. செகண்ட் ஒன் தெளிவாக தட்டி விட்டுருக்காருங்க கேப்பில். கண்டிப்பாக ஒன்று ரெண்டாவது ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே சச்சின் ஓடிக்க இருக்காரு ஃபீலிங்கில் ஓட்டாங்க. ஸோ உள்ளே போன ஃபர்ஸ்ட் பால்ல தெளிவாக மேட்சுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. இங்கே ரெமினி இருக்க நாலுக்கு ரெண்டு. ஸ்டார்ட் பண்ண பார்த்தாரு, லோ கெப்டா பாஸாக வந்துருச்சு. ஒரு டாட் பால் மூணுக்கு ரெண்டா மாத்துறாங்க எங்க மேட்சை. ஸோ பரபரப்பாக எடுத்துட்டு போறாங்க. மூணுக்கு ரெண்டு. ஸ்டம்பில் போட்டாருங்க. ஒன் மோர் விக்கெட் எடுத்திருக்காரு. இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. இப்போ ரெண்டுக்கு ரெண்டு மேட்சை மாத்திட்டாங்க. ஸோ செம்ம ப்ரெஷராக எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லலாம். ஆறுக்கு நாலு, இப்போ ரெண்டுக்கு ரெண்டா மாதிரி இருக்கு. ரெமினி இருக்கா ரெண்டுக்கு ரெண்டு. முக்கியமான பால், மேட்ச் பால் அப்படின்னே சொல்லலாம். இங்க அகைன் கட் பண்ணிட்டாருங்க. அங்கே சச்சின் கையில் போயிருக்கு. இந்த ஒரு சிங்கிளோட மேட்ச் டை ஆயிடுச்சு. கடைசி ஒன்றுக்கு ஒன்று செம்ம ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க டோர்னமெண்ட்டோட. ஸோ இன்ன டேவோட முதல் மேட்சோட ரிசல்ட் பால் டாட் பால் விக்கெட்டா மாத்திட்டாங்க. சூப்பர் ஓவருக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க இங்க மேட்சை. What an over. இங்க விஸ்வா செம்மையா போட்டு கொடுத்துருக்காரு. செம்மையா டிஃபெண்ட் பண்ணிருக்காருன்னு சொல்லலாம். ஆறுக்கு நாலு. What an over, excellent ஓவருங்க. சூப்பரா போட்டு கொடுத்துருக்காரு இங்க. ஸோ சூப்பர் ஓவர்ஸ் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பர் ஓவர் போட இங்கே ஒன்னு ஒன்லி ஓவர் போட கவி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் ஒன் வெல் பவுல் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. கீப்பரும் கரெக்டாக பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். Dot ball.
பாலோட செகண்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. ரொம்ப லோ கேப்டா வந்த காரணத்தினால கீப்பரால் பிடிக்க முடியல. பிடிச்சிருந்தா ஆனால் நல்லா இருந்திருக்கும். Dot ball. Third one chance for single ஓடுறாங்களா? Allow பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்ல. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருதா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். What an எஃபோர்ட்டுங்க இங்க. ஸோ வெளில போக வேண்டியதை தட்டி விட்டு ஃபீல்டர் தான் வெளில போயிருக்காரு. பந்தை உள்ள தட்டி விட்டு சூப்பரான ஃபீல்டிங் எஃபோர்ட்டுங்க. அங்கே லைன் அம்பேஸ் சேவ் தான் சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டாப்புங்க. What an effort அங்கே ஃபீல்டர். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் போகுது. அங்கே மேலே முத்துக்காடு ஸ்ரீ இருக்காரு. நல்ல ஸ்டாப். ரெண்டு run. Last one more ball. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் ரெண்டாம் ஆறுன்னு நினைக்கிறேன். அங்கே சச்சின் இருக்காரு ஃபீல்டர். சான்ஸ் ஃபார் ஒன்று. ரெண்டாவது ரன் ஓடுறாங்களா? ஓட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன். சூப்பர் ஓவரில் எங்கள் எட்டு ரன் டார்கெட். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ஸ்ரீ, நான் ஸ்ட்ரைக்கில் கவி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா sorry super over one and only over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சதீஷ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, பேட்டில் பல்ல டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட்டு. ரிமைனிங் இருக்க அஞ்சுக்கு எட்டு. செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டாக மாத்துறாங்களா? அடிச்சுட்டாருங்க. கவியோட விக்கெட் பறி போகுது. Second one sorry third one நாலுக்கு எட்டு. லோ கெப்டா போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பால். மூணுக்கு எட்டா மாறுது எங்க மேட்ச். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல. ஃபீல்டர் ரெடியா இருக்கணும். ப்ரெஷர்ல என்ன வேணாலும் நடக்கலாம். சிங்கிள். அங்க தெளிவா நின்ட்டாங்க. ஒருவேளை ஓடி இருந்தாங்கன்னா ரெண்டு விக்கெட் ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ரிமினி இருக்கா ரெண்டு. கண்டிப்பா பெருசாட்டு போயே ஆகணும். தெளிவான மீட்டர்ல உடம்புல பட்டு தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள். கடைசி ஒண்ணுக்கு ஆறு. முக்கியமான பால். மாறிச்சு அடிச்சாரு. தரையோட தரையாக தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க எங்க Vilapatti ஹலக் ஃப்ரம் கேஜிகே. ஸோ கடைசி ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு விஸ்வா ஹலக்.